நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய காதல் மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்து பிரிந்தது ஏன் என்பது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். படத்தொகுப்பாளர் மோகனின் இளைய மகன்தான் ஜெயம் ரவி. இவர் சென்னையில் உள்ள லயோலா கல்லூரியில் தன் கல்லூரி படிப்பை முடித்ததும் சினிமாவில் பணியாற்ற விரும்பியுள்ளார். அவர் விருப்பத்திற்கேற்ப அவரை இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவிடம் உதவி இயக்குநராக சேர்த்துவிட்டுள்ளார் அவரது தந்தை மோகன். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் கமல்ஹாசன் கதாநாயகனாக நடித்த ஆளவந்தான் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார் ஜெயம் ரவி. பின்னர் இயக்குநராக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென்று ஹீரோவாக அறிமுகமாகி இன்பதிர்ச்சி கொடுத்திருந்தார் ரவி. இவர் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த படம் ஜெயம். இந்த படம் அவரது அண்ணன் ராஜா தான் இயக்கினார். மேலும் இந்த படத்தை ரவியின் தந்தை மோகன் தான் தயாரித்திருந்தார். இது தெலுங்கில் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஜெயம் படத்தின் ரீமேக் ஆகும். இந்த படம் கடந்த 2003ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. அதனால் அந்த படத்தின் பெயர் அவருக்கு அடையாளமாகவே மாறியது. ரீமேக் படங்கள் ஒர்க் அவுட் ஆனதால் ஜெயம் ரவி தன்னுடைய அண்ணன் ராஜாவுடன் சேர்ந்து தொடர்ந்து பிற மொழியில் ஹிட்டான படங்களை எடுத்து ரீமேக் செய்து நடித்து வந்தார். அந்த வகையில் இவர்கள் கூட்டணியில் இரண்டாவதாக ரீமேக் செய்யப்பட்ட படம் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி. தெலுங்கில் பூரி ஜெகநாத் இயக்கத்தில் ரவி தேஜா நடித்த படத்தின் ரீமேக் தான் இந்த படம். இந்த படமும் வேற லெவல் ஹிட் ஆனது. பின்னர் அண்ணனுடனான கூட்டணியை நிறுத்திவிட்டு வேறு இயக்குநர்களுடன் பணியாற்றத் தொடங்கினார் ஜெயம் ரவி. அந்த வகையில் அவர் பிற இயக்குநர்கள் இயக்கத்தில் நடித்த தாஸ் மற்றும் மழை ஆகிய படங்கள் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதனால் மீண்டும் ராஜாவுடன் கூட்டணி அமைத்த ஜெயம் ரவி அடுத்தடுத்து உனக்கும் எனக்கும், சந்தோஷ் சுப்பிரமணியன் போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தார். இதுவும் தெலுங்கு படங்களின் ரீமேக் தான். இதையடுத்து SP Jeganathan இயக்கிய பேராண்மை, அமீரின் ஆதி பகவான், கல்யாண கிருஷ்ணா இயக்கிய பூலோகம், லட்சுமணன் இயக்கிய ரோமியோ ஜூலியட் போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்த ஜெயம் ரவிக்கு தனி ஒருவன் என்கின்ற மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்தார் அவரது அண்ணன் மோகன் ராஜா. விரைவில் இந்த படத்தின் இரண்டாம் பாகமும் உருவாக உள்ளது. இப்படி சினிமாவில் சக்சஸ்ஃபுல் நடிகராக வலம் வரும் ஜெயம் ரவி கடந்த 2009ஆம் ஆண்டு ஆர்த்தி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஆரவ், அயான் என இரண்டு ஆண் குழந்தைகளும் உள்ளன. இதில் ஜெயம் ரவியின் மூத்த மகன் ஆரவ் தன்னுடைய தந்தையுடன் டிக் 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 என்கின்ற படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திலும் ஜெயம் ரவியின் மகனாகவே அவர் நடித்திருந்தார். மறுபுறம் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி சினிமாவில் நடிக்காவிட்டாலும் சினிமா நடிகைகளுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் இன்ஸ்டாகிராமில் விதவிதமான ஆடைகளில் போட்டோ ஷூட் நடத்தி அதன் புகைப்படங்களை வெளியிடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அவர் போட்டோவை பார்த்த பலரும் கேட்கும் ஒரே கேள்வி, எப்போ சினிமாவில் நடிக்க போறீங்க என்பதுதான். அந்த அளவுக்கு அழகாக இருப்பார் ஆர்த்தி. இதனிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் விவாகரத்து செய்து பிரிய உள்ளதாக செய்திகள் வெளியாகி இணையத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இருந்தாலும் அது குறித்து இருவருமே எந்தவித கருத்தும் தெரிவிக்காமல் இருந்ததால் அந்த விவகாரம் கப்சிப் ஆனது. ஆனால் இதற்கு முன்னர் இவர்களது விவாகரத்து செய்தி வெளியான போது பத்திரிகையாளர் சிலர் யூடியூப் சேனல்களில் அதற்கான காரணத்தையும் வெளியிட்டன. அதன்படி ஆர்த்தியின் அம்மா சுஜாதாவுக்கு சங்கர் என்கின்ற வளர்ப்பு மகன் உள்ளார். சுஜாதா நடத்தி வரும் தயாரிப்பு நிறுவனத்தை அந்த வளர்ப்பு மகன் தான் நிர்வகித்து வருகிறார். அப்படி அண்மையில் ஜெயம் ரவியை வைத்து தங்கள் தயாரிப்பு நிறுவனத்தின் படம் பண்ண இருந்த சுஜாதா தன் வளர்ப்பு மகன் சங்கர் சொல்வதை கேட்டு ரவி நடக்க வேண்டும் என ஆர்டர் போட்டதாகவும், இது ரவிக்கு பிடிக்காமல் அவர் தன் மனைவியிடம் சண்டையிட்டு பின் இது ஈகோ மோதலாக மாறி பிரச்சனை பெரிதாகி இருவரும் பிரிந்துவிட்டதாக கூறியிருக்கின்றார்கள். ஜெயம் ரவி தன்னுடைய மாமியார் தயாரிப்பில் கடைசியாக நடித்த சைரன் படம் முதலுக்கு மோசமில்லாமல் போனது. அதன் பின்னர் பாண்டிராஜ் இயக்கத்தில் மற்றொரு படத்தையும் அவரது மாமியார் தான் தயாரிப்பாக இருந்தது. அந்த படத்திற்கு ரவி 25 கோடி ரூபாய் சம்பளம் கேட்டிருக்கிறார். ஆனால் அவரது மாமியார் உங்களுக்கு அவ்வளவு மார்க்கெட் இல்லை என சொல்லியும் ரவி கேட்காததால் இறுதியில் கொடுக்க சம்மதித்துவிட்டு படத்தின் பட்ஜெட்டை குறைக்க சொல்லி இயக்குனருக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார் சுஜாதா. அது செட் ஆகாது என சொல்லி பாண்டிராஜ் அந்த படத்திலிருந்து விலகிவிட்டார். இது ஜெயம் ரவிக்கு தெரிய வர அவர் தன் பட வாய்ப்புகள் பறிபோனதற்கு உன் அம்மாதான் காரணம் என மனைவியிடம் சண்டையிட்டதாக கூறப்படுகிறது. அதில்தான் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்ததாக பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார்.